தூய கால்சியம் கார்பனேட்டின் நான்கு கிராம் மாதிரி ஒன்று சைபர் தசம் மூன்று பூஜ்ஜியம் mole per decimetre cube hydrochloric acid கரைசலின் ஐநூறு மில்லி லிட்டருடன் தாக்கம் புரிய விடப்படும் போது கரைசலில் உள்ள H plus அயன்களின் செறிவை கணிக்க. ஓகே, H plus அயன்களோட செறிவு தான் கேள்வி. தரவன் தராங்க கால்சியம் கார்பனேட்டின் சார் மூலர் திணிவு நூறு. நான்கு கிராம் கால்சியம் கார்பனேட்டின் மத்த H C L கரைசல்ட ஐநூறு மில்லி லிட்டரோட சேர்த்து கரை கரைக்கிறாங்க. ஆகவே விளைவாக்கப்பட்ட இறுதி கரைசல்ட மொத்த கனவளவு ஐநூறு தசம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனம். ஓகே, இங்கே நடைபெற ரசாயன தாக்கத்தை எழுதி கொள்ளுவோம். கால்சியம் கார்பனேட் C A C O three திண்மம் ப்ளஸ் H C L கரைசல் H C L aqueous solution விளைவு கால்சியம் குளோரைட் கரைசல் plus C O two gas plus H two O liquid. Okay, தாக்கம் சமப்படுத்தப்பட்டில்லை. சமப்படுத்துறதுக்காக இந்த இடத்துல ரெண்டை சேர்த்துக்கொள்வோம். ஆகவே இது ஒன்றுக்கு இரண்டுன்னு சொல்கிற பீசுமானத்தில் நடைபெற தாக்கம். H plus அயன்களோட செறிவு தான் கேள்வி. ஆகவே இங்கே தரப்பட்ட தரவுகளை வச்சு நாங்கள் மூலளவுகளை பார்ப்போம். மூலளவுகள்ல இருந்து எது இந்த இடத்துல லிமிட்டிங் ஃபேக்டர்னு சொல்கிறத பார்த்துக்கொள்வோம். ஓகே, முதலாவது கால்சியம் கார்பனேட்டை மூல கணிப்பம் N C A C O three சமன் நான்கு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம் நூறு gram mole minus one. Okay, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் சைபர் தசம் சைபர் நாலு மோல். அடுத்தது H C L மூலளவு கணிப்பம் N H C L. H C L சேர்க்கப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கரைசல் செறிவு தெரியும், சேர்க்கப்பட்ட மொத்த கனவளவு தெரியும். ஆகவே இதுக்குள்ள காணப்பட்ட H C L மூலளவு கணிக்கலாம். செறிவு சைபர் தசம் மூன்று சைபர் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர ஐநூறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கண்டா சைபர் தசம் ஒன்று ஐந்து மோல். இங்கே கால்சியம் கார்பனேட்டுக்கும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடுக்கும் இடையிலான பீசுமான விகிதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே இதில் எக்ஸ் மோல் தாக்கம் புரிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை டூ எக்ஸ் மோல் தேவை, அப்படிதானே? ஓகே, ஆகவே இங்கே கால்சியம் கார்பனேட்டை சைபர் தசம் சைபர் நாலு மூலோட தாக்கம் புரியறதுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை சைபர் தசம் சைபர் எட்டு மோல் தேவைப்படும். ஓகே, ஆகவே இந்த இடத்துல லிமிட்டிங் ஃபேக்டர் வந்து கால்சியம் கார்பனேட், எஞ்ச போகிறது வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். ஓகே, மாறி பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்சியம் கார்பனேட் போதான் போகும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை சைபர் தசம் ஒன்று ஐந்து மோலோட இது முழுமையாக தாக்கம் புரியணுமா இருந்தால் இது இதோட தாக்கம் புரிய தேவையான கால்சியம் கார்பனேட் அளவு வந்து சைபர் தசம் சைபர் ஏழு ஐந்தா இருக்கும். ஆனால் அந்த அளவு மூல் கால்சியம் கார்பனேட் இந்த இடத்துல இல்லாதனால இந்த இடத்துல லிமிட்டிங் ஃபேக்டர் வந்து கால்சியம் கார்பனேட். ஆகவே இது முழுமையாக தாக்கம் புரிந்து முடிவடையும். கால்சியம் கார்பனேட்டை சைபர் தசம் சைபர் நாலு மூல் முழுமையாக ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை சைபர் தசம் சைபர் எட்டு மூலோட தாக்கம் புரியும். ஆகவே இங்கே எஞ்சுற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து சைபர் தசம் சைபர் ஏழு மூளைக்கும். ஓகே, இவ்வளவு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை மூல எண்ணிக்கை எஞ்சும். ஆகவே இதான் எங்களோட இறுதி கரைசலாக இருந்தால் இறுதி கலவையில் எஞ்சுற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை மூல எண்ணிக்கை சைபர் தசம் சைபர் ஏழு மூல். ஓகே, அது இல்லாமல் கால்சியம் குளோரைட் எஞ்சி காணப்படும். எவ்வளவு கால்சியம் குளோரைட் எஞ்சி காணப்படும்? Calcium carbonate to calcium chloride வந்து ஒன் is to one அல்லது hydrochloric acid to calcium chloride two is to one. ஆகவே இதோட அரைவாசி மூல் இங்கால எஞ்சிக்கும், அப்படித்தானே? இதில் தாக்கம் புரிஞ்சது சைபர் தசம் சைபர் எட்டு, இதில் தாக்கம் புரிஞ்சது சைபர் தசம் சைபர் நாலு. ஆகவே கால்சியம் குளோரைட் எஞ்சிக்கிறது சைபர் தசம் சைபர் நாலு மூல். ஆகவே விளைவு கலவையில் கால்சியம் குளோரைடு சைபர் தசம் சைபர் நாலு மூல் எஞ்சி காணப்படும். ஓகே, இதுதான் விளைவாகிற கரைசல். சரி, கேள்வி என்னது? H plus அயன்களோட செறிவு. ஓகே, செறிவை கணிப்பாம். H C L H C L செறிவு முதலாவது கணிப்பாம். H C L செறிவு வந்து சைபர் தசம் சைபர் ஏழு மோல். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூல் தெரியும். அடுத்து கனவளவு தெரியணும். விளைவு கலவையில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை செறிவை கணிக்க போகிறோம். ஆகவே விளைவு கலவையிட மொத்த கனவளவு தெரியணும். விளைவு கலவையிட மொத்த கனவளவு வந்து ஐநூறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் சைபர் தசம் ஒன்று நாலு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்லி வரும். ஓகே, இது தான் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ட செறிவு. ஓகே, அடுத்தது H plus அயன்களோட செறிவு தெரியணும். உங்களுக்கு தெரியும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து நூறு வீதம் முழுமையாக அயனாக்கம் அடையும். முழுமையான அயனாக்கம் நூறு வீதம் முழுமையாக அயனாக்கம் அடையும். அயனாக்கம் அடைந்து H plus அயன்களையும் Cl minus அயன்களையும் கரைசலுக்கு விடுவிக்கும். ஆகவே H C L செறிவு வந்து சைபர் தசம் ஒன்று நாலு மோல் பர் டெசிமீட்டர் கனமாக இருந்தால் இதால் விடுவிக்கப்பட்ட H plus அயன்களோட செறிவும் எவ்வளவு? சைபர் தசம் ஒன்று நாலு மோல் பர் டெசிமீட்டர் கணம். Okay, one is to one. ஆகவே விளைவு கரைசலில் காணப்படுற மொத்த H plus அயன்களோட செறிவு வந்து சைபர் தசம் ஒன்று நாலு ஒன்று நாலு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ.
ஓகே, அடுத்து இரண்டாவது கேள்வி. மேலே படிமுறை ஒன்றில் பெறப்பட்ட கரைசலின் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துடன், ஓகே, இதுதான் படிமுறை ஒன்றிலிருந்து விளைவாக்கப்பட்ட மொத்த கரைசல், அதாவது ஐநூறு சென்டிமீட்டர் கணம் கரைசல் தான் விளைவாக்கப்பட்டுச்சு. இதில் இருந்து இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் மட்டும் வேறாக்குறாங்க. இருநூற்றி ஐம்பது, ஓகே, ரஃபாக வரைஞ்சு கொள்வோம். இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு அதனுடன் சைபர் தசம் ஒன்று ஆறு மோல் பர் டெசிமீட்டர் கணம் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலின் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம் சேர்க்கப்பட்டு வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகைசியில் பேணப்படுகின்றது. ஓகே, வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகைசியில் பேணப்படுது. அடுத்து இருபத்தி ஐந்து பாகைசியில் கால்சியம் ஹைட்ராக்சைடின் கரைதிறன் பெருக்கமும் தரப்படுது. கேள்வி என்னன்னு சொன்னால், படிவு வீழ்த்தல் எதுவும் நடைபெறவில்லை என காட்டுக. ஓகே, இதில் பாருங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் இவ்வளவு சேர்க்குறாங்க. ஆல்ரெடி கரைசலுக்குள்ள ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடும் அடுத்து கால்சியம் குளோரைடும் காணப்படுது, சிஏசிஎல் டூ. ஓகே, இந்த இடத்துல ஐநூறு சென்டிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மூலளவு சைபர் தசம் சைபர் ஏழாக இருந்தால் அதில் அரைவாசி எடுக்கிறோம். ஆகவே இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்தில் சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மூலளவு காணப்படும். செறிவு மாறாது, ஆனால் மூலளவு அரைவாசியாக்கப்படும், மூலளவு குறையும். கால்சியம் குளோரைடு ஐநூறு சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள சைபர் தசம் சைபர் நாலாக இருந்தால் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள சைபர் தசம் சைபர் இரண்டு மூலாக இருக்கும். இப்போ இந்த கரைசலுக்குள்ள சோடியம் ஹைட்ராக்சைடை சேர்த்தா முதலாவது என்ன நடக்கும் சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? இரண்டு விதமான தாக்கம் நடக்கும். முதலாவது சோடியம் ஹைட்ராக்சைடு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், இது வன்கார வண்ணமில தாக்கம் மிக விரைவாக அதுதான் நடக்கும். முதலாவது நடக்க போகிறது சோடியம் ஹைட்ராக்சைடு ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடோட நடுநிலையாக்கல் தாக்கத்துக்கு உட்படும். இந்த தாக்கத்துக்கு உட்பட்டதுக்கு பின்னால ஏதாவது எஞ்சி இருந்தா சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலுக்குள்ள ஓஹெச் மைனஸ் செஞ்சு இருந்தா அந்த ஓஹெச் மைனஸ் போய் கால்சியம் குளோரைடோட தாக்கம் புரிந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு உருவாக்கும். ஹைட்ராக்சைடு அயன்ட செறிவை வச்சு இங்கே கால்சியம் ஹைட்ராக்சைடு வீழ்படிவாக்கப்படுமா அல்லது கரைசல் நிலையிலிக்குமான்னு சொல்கிறது அதுக்கு பின்னால் தீர்மானிப்போம். ஓகே, முதலாவது இங்கே நடைபெற தாக்கத்தில் எழுதிக்கொள்வோம். அதுக்கு முன்னால் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம் இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணத்தை சேர்க்கறனால விளைவாக்கப்படுற கரைசல் ஐநூறு சென்டிமீட்டர் கணமாய்க்க போகுது. ஓகே, இதுக்குள்ளே என்னென்னா எஞ்ச போகுதுன்னு சொல்கிறத நாங்கள் பார்ப்போம். ஓகே, தாக்கத்தை எழுதுவோம். சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் ப்ளஸ் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் கரைசல், இது ரெண்டும் நடுநிலையாக்கல் தாக்கத்துக்கு உட்படும். சோடியம் குளோரைடு கரைசலை விளைவாக்கும் ப்ளஸ் நீர், உப்பும் நீரும் விளைவாக்கப்படும். சேர்க்கப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மூலளவு கணிப்பாம். சைபர் தசம் சைபர் ஒன்று ஆறு சைபர் தசம் ஒன்று ஆறு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீடா எவ்வளவு சேர்க்குறாங்க? இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கணம். இருநூற்றி ஐம்பது தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம்.
ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் சைபர் தசம் சைபர் நாலு மோல். ஓகே, இந்த அளவு மோல் சோடியம் ஹைட்ராக்சைடை நாங்கள் வெளியால் சேர்க்கிறோம். கரைசலுக்குள்ள ஆல்ரெடி காணப்படுற ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மூல எண்ணிக்கை வந்து சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மோல். ஓகே, இது ஒன் is to one பீசமானத்தில் நடைபெற தாக்கம். ஆகவே இந்த இடத்துல எது limiting factor? Hydrochloric acid. ஓ, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டை சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மோல், சோடியம் ஹைட்ராக்சைடை சைபர் தசம் சைபர் மூன்று ஐந்து மோலோட முழுமையாக தாக்கம் புரியும். புரிஞ்சு எஞ்சுறது எவ்வளவு? சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மோல் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலுக்குள்ள எஞ்சும். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் முழுமையாக தாக்கம் புரிந்து முடிவடையும். ஆகவே இப்போ கரைசலுக்குள்ள காணப்படுறது இந்த ஐநூறு மில்லி லிட்டருக்குள்ள காணப்படுறது கால்சியம் குளோரைட், அது அப்படி இருக்கும். கால்சியம் குளோரைடு சிஏசிஎல் டூ சைபர் தசம் சைபர் இரண்டு மூல் அப்படியே காணப்படும். சோடியம் ஹைட்ராக்சைடை எவ்வளவு எஞ்சிக்கும்? சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மூல் எஞ்சிக்கும். ஓகே, அடுத்தது இரண்டாவது இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு கால்சியம் குளோரைடோட தாக்கம் புரிந்து கால்சியம் ஹைட்ராக்சைடை விளைவாக்கும். இந்த விளைவாக்கப்பட்ட கால்சியம் ஹைட்ராக்சைடு ஒரு வீழ்படிவாக பெறப்படுமா அல்லது கரைசல் நிலையில காணப்படுமான்னு சொல்றத கேஎஸ்பியை வச்சு பார்ப்போம். ஓகே, கால்சியம் ஹைட்ராக்சைடு வீழ்படிவாகினா அந்த வீழ்படிவுக்கும் நிரம்பற் கரைசலில் காணப்படுற அயன்களுக்கும் இடையிலான சமநிலைக்கான கோவை எழுதுவோம். கால்சியம் ஹைட்ராக்சைடு திண்மம் சமநிலை கால்சியம் டூ பிளஸ் கரைசல் பிளஸ் இரண்டு ஓஹெச் மைனஸ் கரைசல். ஓகே, இதுக்கு கேஎஸ்பிக்கான கோவை எப்படி எழுதுவீங்க? Ksp கால்சியம் ஹைட்ராக்சைடு சமன் கால்சியம் டூ பிளஸ் கரைசல்ட செறிவு இன்ட்டு ஓஹெச் மைனஸ் கரைசல்ட செறிவிட வர்க்கம். ஸ்டாய்கியோமெட்ரி ஒன் is to டூன்றனால அதை வர்க்கிச்சு போட்டுக்கொள்வோம். ஓகே, அடுத்து கால்சியம் டூ ப்ளஸ் செறிவு கணிப்போம். இங்கே இந்த இடத்துல நாங்கள் போட்டிக்கிறதெல்லாம் மூல அளவுகள். ஓகே, செறிவுக்கு பதிலாக எப்படி போடுவீங்க? சைபர் தசம் சைபர் இரண்டு மோல், கனவளவு எவ்வளவு? ஐநூறு. ஆகவே ஐநூறு தர பத்தின் சய மூன்று decimetre cube into O H மைனஸ்ட மூல எண்ணிக்கை தெரியும். சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து மூல எண்ணிக்கை சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மூலாக இருந்தால் அதில் இருந்து விளைவாக்கப்பட்ட ஓஹெச் மைனஸ் அயன்கள்ட மூல எண்ணிக்கை எவ்வளவு? சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மோல். சோடியம் ஹைட்ராக்சைடு முழுமையாக அயனாக்கத்துக்குட்படும் ஒன் is to one என்ற ரேஷியோவில் ஓஹெச் மைனஸை விளைவாக்கும். ஆகவே ஓஹெச் மைனஸ் மூல எண்ணிக்கை சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மோல் ஓவர் கனவளவு வந்து ஐநூறு. ஆகவே ஐநூறு தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம் இதுட வர்க்கம். ஓகே, சுருக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு வார பெருமானம் இது. விளைவு கரைசல்ட Ksp, உண்மை இது Ksp நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஆறு வருது. தரவுல தாராங்க இருபத்தி ஐந்து பாகை சியில் கால்சியம் ஹைட்ராக்சைடு Ksp பெருமானம் ஆறு தசம் ஐந்து தர பத்தின் சய ஆறு. ஓகே, ஆறு தசம் ஐந்து தர பத்தின் சய ஆறு தான் Ksp. ஆறு தசம் ஐந்து தர பத்தின் சய ஆறு தான் Ksp பெருமானம் இருபத்தி ஐந்து பாகை சியில். ஆனால் பெறப்பட்ட Ksp பெருமானம் வந்து நான்கு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஆறு. ஆகவே இது தெளிவாக குறைவு. குறைவாக இருந்தால் வீழ்படிவு தோன்றாது. குறைவாக இருந்தால் வீழ்படிவு தோன்றாது. இதுக்கு சமனாக இருந்தால் நாங்கள் நிரம்பற்கரைசல்னு சொல்லுவோம். கூடவா இருந்தால் தெளிவான ஒரு வீழ்படிவோட கூடிய நிரம்பற்கரைசல் பெறப்படும். ஆகவே இந்த இடத்துல வீழ்படிவு பெறப்படாதுன்னு சொல்கிற முடிவுக்கு வரலாம். ஓகே, அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்க. வெப்பநிலை இருபத்தி ஐந்து பாகைசியில் பேணும் அதே வேளை வெப்பநிலை மாற்றப்பட இல்லை. மேற்குறித்த படிமுறை இரண்டில் படிவு வீழ்த்தலை அவதானிப்பதற்கு அங்கே பெறப்பட்ட கரைசலுடன் சேர்க்கப்பட வேண்டிய திண்ம கால்சியம் நைட்ரேட்டின் ஆக குறைந்த திணிவை கணிக்க. ஓகே, இரண்டாவது கேள்வி, இரண்டாவது படிமுறையில் எஞ்சப்படுற கரைசல் தான் நான் இந்த இடத்துல வரைஞ்சிக்கிறது. சோடியம் ஹைட்ராக்சைடு சைபர் தசம் சைபர் ஐந்து மூல் இருந்துச்சு, கால்சியம் குளோரைடு சைபர் தசம் சைபர் இரண்டு மூல் இருந்துச்சு. ஓகே, இந்த இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்யாது, நாங்கள் பார்த்தா வீழ்படிவு பெறப்படாது. ஓகே, ஆகவே இந்த இடத்துல நாங்கள் கால்சியம் ஹைட்ராக்சைடு வீழ்படிவு வீழ்படிவாகுதா இருந்தால் அந்த வீழ்படிவுக்கும் அதில் அயன்களுக்கும் இடையிலான அந்த சமநிலை தாக்கத்தை முதலாவது எழுதி கொண்டு அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போவோம். கால்சியம் ஹைட்ராக்சைடு சிஏஓஹெச் ட்வைஸ் வீழ்படிவு சமநிலை கால்சியம் டூ ப்ளஸ் கரைசல் ப்ளஸ் டூ ஓஹெச் மைனஸ் கரைசல். ஓகே, இந்த இடத்துல Ksp சமன்பாட்டு இதுக்கு பிரதியிடுவோம். Ksp சமன் கால்சியம் டூ ப்ளஸ் கரைசல் ஓஹெச் மைனஸ் கரைசல் அதோட வர்க்கம். ஓகே, கேஎஸ்பியோட பெருமானம் மாறாது இருபத்தி ஐந்து பாகை சியில் கேஎஸ்பியோட பெருமானம் தரவுல தாராங்க ஆறு தசம் ஐந்து தர பத்தின் சய ஆறு மோல் கணம் டெசிமீட்டர் மைனஸ் நைன். ஓகே, இதுதான் Ksp பெருமானம் இருபத்தி ஐந்து பாகை சியில். வீழ்படிவு ஆகணமாக இருந்தால் எவ்வளவு கால்சியம் டூ ப்ளஸ் எங்களுக்கு மொத்தமாக தேவை, அதுதான் கேள்வி. ஓகே, அது இன்னும் தெரியாதான் காண போகிறோம். ஓஹெச் மைனஸ் அயன்களோட செறிவு வந்து ஃபிக்ஸ்ட். கரைசலில் காணப்படுற சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு இவ்வளவு, மூல் சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்தாக இருந்தால் கனவளவு ஐநூறு சென்டிமீட்டர் கனமாக இருந்தால் செறிவு வந்து சைபர் தசம் சைபர் ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கனமாய்க்கும்.
அதில் வர்க்கம். ஓகே, எப்படி நான் கண்டோம், இந்த பெருமானத்துக்கு எப்படி வந்தோம், சரிவு எப்படி காணுவீங்க? சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மோல். இதுதான் சோடியம் ஹைட்ரோக்சைடு மூலளவு. இந்த கரைசலில் காணப்படுற சோடியம் ஹைட்ரோக்சைடு மூலளவு. கரைசலோட மொத்த கனவளவு வந்து ஐநூறு சென்டிமீட்டர் கனம். ஆகவே ஐநூறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கனம். ஓகே, இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் சைபர் தசம் சைபர் ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கனம் சொல்லி வரும். அதுதான் நான் இந்த இடத்துல பிரதியிட்டிக்கிறேன். ஓகே, ஆகவே கால்சியம் டூ ப்ளஸ் அயன்களோட செறிவு நிரம்பற் கரைசலை உருவாக்குறதுக்கு தேவையான ஆக குறைந்த கால்சியம் டூ ப்ளஸ் அயன்களோட செறிவு தான் இந்த இடத்துல நாங்கள் கணிக்க போகிறோம். அவை இதை இந்த செறிவை விட கூட்டினீங்கண்டா தெளிவாக ஒரு வீழ்படிவை காணலாம். ஆகவே இதை சுருக்க கால்சியம் டூ ப்ளஸ் செறிவு எவ்வளோ வருது? ஆறு தசம் ஐந்து தர பத்தின் சய இரண்டு mole decimetre minus three mole decimetre minus three. Okay, ஆகவே நிரம்பற் கரைசலை உருவாக்குறதுக்காக கரைசலில் காணப்பட வேண்டிய மொத்த கால்சியம் டூ ப்ளஸ் அயன்களோட செறிவு வந்து ஆறு தசம் ஐந்து தர பத்தின் சய ரெண்டு ஐக்கணும். ஓகே, ஆல்ரெடி கரைசலுக்குள்ள ஒரு குறித்தளவு கால்சியம் டூ ப்ளஸ் மூலளவு காணப்படுது. ஓகே, நான் இந்த இடத்துல எப்படி போடுறேன், இதுதான் தேவையான மொத்த கால்சியம் டூ ப்ளஸ் செறிவு. ஆல்ரெடி கரைசலுக்குள்ள காணப்பட்ட கால்சியம் டூ ப்ளஸ் அயன்களோட செறிவு எவ்வளவு? ஓகே, ஆல்ரெடி கரைசலில் காணப்பட்ட கால்சியம் டூ ப்ளஸ் மூலளவு தெரியும், சைபர் தசம் சைபர் இரண்டு மோல். செறிவை கணிக்கிறதுக்காக என்ன செய்வீங்க, அந்த மூளை பிரிக்கணும் மொத்த கனவளவால் ஐநூறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னா எவ்வளோ வருது? சைபர் தசம் சைபர் நாலு சைபர் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. இது வந்து வீழ்படிவை உருவாக்குறதுக்கு தேவையான மொத்த கால்சியம் டூ ப்ளஸ் அளவு. இது ஆல்ரெடி கரைசலுக்குள்ள இப்போ காணப்பட்ட கால்சியம் டூ ப்ளஸ் செறிவு. ஆகவே தேவையான கால்சியம் டூ ப்ளஸ் செறிவு எவ்வளவு? ஆகவே இன்னும் மேலதிகமாக எவ்வளவு தேவை? அதை காண்றதுக்கு என்ன செய்வீங்க? சைபர் தசம் சைபர் ஆறு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணத்துல இருந்து ஆல்ரெடி கரைசலுக்கு உள்ள உள்ளத்தை கணிப்போம். இதில் இருந்து ஆல்ரெடி கரைசலுக்குள்ள உள்ள கால்சியம் டூ ப்ளஸ் செறிவை கழிக்க போகிறோம். ஓகே, இதை கழிச்சிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மேலதிகமாக எவ்வளவு கால்சியம் டூ ப்ளஸ் தேவைன்னு சொல்றது வரும். சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து mole decimetre minus three. Okay, ஆகவே இவ்வளவு கால்சியம் டூ ப்ளஸ் நாங்கள் என்ன செய்யணும், எக்ஸ்ட்ராவாக கரைசலுக்குள்ளே சேர்க்கணும். ஓகே, அடுத்து நாங்கள் பார்ப்போம். ஒரு மூல் கால்சியம் நைட்ரேட் ஒரு மூல் கால்சியம் டூ ப்ளஸ்ஸையும் இரண்டு மூல் நைட்ரேட் அயன்களையும் விடுவிக்கும். ஓகே, எங்களுக்கு தேவையான கால்சியம் டூ ப்ளஸ் செறிவு தெரியும், சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இந்த அளவை பெறத்துக்காக சேர்க்கப்பட வேண்டிய கால்சியம் நைட்ரேட் செறிவும் சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கியூபாக இருக்கும். ஓகே, செறிவு தெரியும், கரைசல்ட மொத்த கனவளவு தெரியுமா இருந்தால் உங்களுக்கு மூல் தெரியும். அடுத்த மூலர் திணிவை வச்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், திணிவை கணிக்க போகிறோம். செறிவு தெரியுமா இருந்தால் நான் இதை மூலுக்கு மாற்றுவோம்.
மோலுக்கு மாற்றுறதுக்காக என்ன செய்வீங்க? மொத்த கனவளவால் இதை பெருக்க போகிறோம். சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர மொத்த கனவளவு ஐநூறு தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கனம். ஆகவே இவ்வளவு மோல் கால்சியம் நைட்ரேட் எங்களுக்கு தேவைப்படுது. இதை சுருக்க பன்னிரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மோல் கால்சியம் நைட்ரேட் தொகுதிக்குள்ளே சேர்க்கப்படணும். மோல் தெரியும். அடுத்து திணிவை கணிக்க போகிறோம். தேவையான கால்சியம் நைட்ரேட்டோட திணிவு சமன் பன்னிரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மோல் தர மூலர் திணிவு வந்து நூற்றி அறுபத்தி நாலு கிராம் மோல் மைனஸ் ஒன். இதை சுருக்க ரெண்டு தசம் சைபர் ஐந்து கிராம்னு சொல்லி வரப்போகுது. ஆகவே கரைசலுக்குள்ளே நாங்கள் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு தசம் பூஜ்ஜியம் ஐந்து கிராம் கால்சியம் நைட்ரேட் சேர்க்கணும். ரெண்டு தசம் பூஜ்ஜியம் ஐந்து கிராம் கால்சியம் நைட்ரேட் கால்சியம் நைட்ரேட்டை சேர்க்கிறனால நாங்கள் கரைசலுக்குள்ள சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கனம் கால்சியம் டூ ப்ளஸ் அயன்களை கொண்டு வரோம்.